ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களுக்கு எப்பெல்லாம் தாங்க முடியாத மனவேதனை வருதோ அப்பெல்லாம் பெரியவாவை மனசார நினச்சி இதை ஒரு முறை சொன்னாலே போதும், பெரியவாங்கிற அந்த மா மருந்தும் அவங்களோட மகிமை என்னங்கிறதும் உங்களுக்கு தன்னாலே புரியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் மனமுருகி பெரியவாட்ட எந்த பிரார்த்தனையை வச்சாலும் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது என்ன மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறது? நம்ம எல்லாரும் பொதுவாக பிரார்த்தனை பண்ணுறோம், அதில் என்ன மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறது? மனமுருகி இந்த மனசுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு பெண் லண்டன் நகரத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அங்கே அந்த ஊரோட கிளைமேட் சூழ்நிலைக்கேற்ப ரோஜா பூக்கள் நல்லா வளரும். ரோஜானா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு ரோஜானாலே கண்ணிலேருந்து கண்ணீர் வரும், தும்மல் வரும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் ரோஜா மலர் பக்கத்துலேயே அவங்க வராதபடி பார்த்துப்பாங்க. ரோஜானாலே அவங்களுக்கு அலர்ஜி. இப்படி ரோஜா பக்கத்துலேயே போகாமல் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த அலர்ஜியால் அவங்களால ஜீர்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் போய் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அந்த மீட்டிங் ரூம்குள்ளே இவங்க போன உடனே ஒரே அதிர்ச்சி இவங்களுக்கு. ஒரு டேபிளில் நூற்றுக்கணக்கான ரோஜா பூவை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பூ கிட்ட வந்தாலே நமக்கு அலர்ஜி ஆச்சே, இவ்வளோ பூ மத்தியில் நாம் எப்படி இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண போகிறோன்னு ரொம்ப பயப்படுறாங்க. வேறு வழியே இல்லாமல் அவங்களுக்கு ஒதுக்கி இருக்கிற அந்த இடத்துல போய் உக்காந்துட்டாங்க. அந்த பூவை பார்த்ததுமே இவங்களுக்கு கண்ணுலேருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிக்குது, தும்மல் வருது, முகமெல்லாம் சிவந்துருச்சு. இன்னும் மீட்டிங் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில் பின்னால் இருந்த ஒருவர் எழுந்து வெளில போகிறப்ப அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த பூவெல்லாம் பாருங்களேன், நிஜமான பூ போலேயே இருக்குல்ல, எந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ தான் இவங்களுக்கு தெரிய வருது, இந்த பூக்கள் எதுவுமே உண்மையான பூக்கள் அல்ல, எல்லாமே காகிதத்தால் செய்யப்பட்ட செயற்கை பூக்கள். இந்த பூவை பார்த்த உடனே எப்படி நமக்கு அலர்ஜி வந்தது, இது நம்மளை எதுவுமே பண்ணாதில்லை அப்படின்னு அவங்க நினச்ச அடுத்த வினாடியே அவங்க அலர்ஜி எல்லாமே மறைஞ்சிருச்சு. இது உண்மையாக நடந்த விஷயம். இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் நம்ம மனசு. இந்த மனசால் நோயை உருவாக்கவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். இந்த மனசால் நமக்கு பிரச்சனையை உருவாக்கவும் முடியும், அதற்கு உண்டான தீர்வையும் தர முடியும். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், நேர்மறையான எண்ணத்தோட மட்டும் இருந்தால் மனசு நல்ல முறையில் செயல்படும் அப்படின்ட்டு. இதை தான் மனமுருகி நாம் பெரியவாட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டோம், பெரியவாவை மீறின சக்தியே கிடையாது, அவங்க இதை பார்த்துப்பாங்கன்னு முழு நம்பிக்கை வச்சு பெரியவாட்ட ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் மனமுருகி. அது என்னங்கிறத இப்போ பார்த்துருவோமே. இது 1980களில் நடந்த சம்பவம். சென்னை எழும்பூர் எக்மோர் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு தடவை பெரியவாளோட ஜெயந்தி உற்சவம் நடக்குது. உற்சவம்னா அங்கே வர வேத விற்பனர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாரையுமே மகானோட அம்சமாக கருதக்கூடிய மனம் படைத்தவர் பிரதோஷம் மாமா. அவங்க உபசரிக்கிறதுல எந்தவித குறையும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப சிரத்தையோடு உழைப்பார். ஜெயந்தி 3 நாள் நடக்கும். அடுத்த நாள் மகானோட திருநட்சத்திரமான அனுஷம் கோலாகலமாக கொண்டாடுறது.
அன்னைய தினம் அந்த வைதிகர்களுக்கு நேர்த்தியான சாப்பாடு போடணுங்கிறது நடைமுறை. பிரதோஷ மாமாவுக்கு சொல்லியா தரணும். முதல் நாள் இரவு மாமா திடீர்னு ஒரு யோசனை, எல்லாருக்கும் இனிய அமுதமாக பால் பாயாசம் போடணும்னு முடிவு பண்ணிட்டார். இப்படி ஒரு முடிவு பண்ணதில் பெரிய ஆச்சரியம் இல்லை, இதில் அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய விஷயங்கள் தான் பெரிய விஷயம். என்னென்னா 100 லிட்டரு பால் தேவைப்படும். முன்னேற்பாடு இல்லாமல் பால் எப்படி கிடைக்கும்னு மாமா யோசிக்கவே இல்லை. ஏன்னா 1980கள், நீங்கள் 90ஓட கடைசி கூட தெரியும், ஒரு விசேஷம்னா பால் வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட நம்ம போய் சொல்லணும். அவங்க வாடிக்கையாக ஊற்றுற கடையில் நிப்பாட்டிட்டு கொஞ்சமாக நமக்குன்னு ஒதுக்குவாங்க, இல்லைன்னா வாடிக்கையாக ஊற்றிட்டு கொஞ்சம் நமக்கு ஒதுக்குவாங்க. இப்படி ஒரு 4-5 இடத்துல சொன்னால் தான் ஒரு 20 லிட்டர் பாலே தேற்ற முடியும். 100 லிட்டர் பாலுன்னா எவ்வளோ பேர்கிட்ட சொல்லணும், எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சமையலறை நிர்வாகி இருப்பார்ல, அவரை கூப்பிட்டு ஜெயந்திக்கு பால் பாயாசம் போடணும், ஏற்பாடு பண்ணிடுன்னு சொல்லிட்டார். இப்போ அந்த நிர்வாகி 100 லிட்டர் பால் தேவைப்படும், என்ன செய்கிறது, எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு அவருக்கு தைரியம் வரல பிரதோஷ மாமாட்ட சொல்கிறதுக்கு. அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. 1980கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் தேவைன்னா முன்னாடியே முன்பணம் கட்டணும். அப்படி கட்டினாதான் நிறைய இடங்கள்ல சேகரிக்கவே முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை வேறு இருந்தது. இந்த சமயம் முடியாதுன்னு இப்போ பிரதோஷ மாமாட்ட அவர் சொல்ல முடியாது. என்ன பண்ணுறதுன்னு இவருக்கு தெரில. இவர் அப்படியே கையை பிசைஞ்சிக்கிட்டே நிற்கிறாரு. அதுக்கு அவரே கேட்குறார், என்னப்பா பதிலே காணுமே அப்படின்னு. என்ன பதில் சொல்கிறதுன்னு இவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இவர்கிட்ட போய் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவரை பற்றி தெரியும், அவரோட பக்தி என்னான்னு தெரியும். இது வந்து நமக்கு ஒரு சோதனை, பெரியவா இது என்ன எனக்கு சோதனை இப்படின்னு மனசில் இவர் நினைக்கிறார். நினச்சி ஒரு 5-6 நிமிஷம் கூட ஆயிருக்காது, இவர்கிட்ட இன்னும் பதில் சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குது. உடனே மாமாவோட உத்தரவு, போய் ஃபோன் எடு, யாருன்னு பாருன்னு. ஃபோனை போய் எடுத்து இவர் பேசுகிறாரு. பேச பேச இவரோட முகம் அப்படியே மலர்ச்சி ஆகிட்டே வருது. ரொம்ப சந்தோஷமாயிட்டார், ரொம்ப பெரிய சந்தோஷமாயிட்டார். வெளியே வந்தவர் ஃபோனில் என்ன செய்தி அப்படிங்கிறத மாமாட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். என்ன சொல்கிறார், ஜோஷிங்கிறவர் ஒரு வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர், மகா பெரியவா மேலே அலாதி பிரியம் உள்ளவர். பசுக்களை வச்சு பண்ணை வச்சு நடத்துகிறாரு. ஜெயந்திக்கு நான் பால் அனுப்புனா அதை பிரசாதமாக ஏற்றுக்க முடியுமான்னு ஃபோனில் கேட்டார். அதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பிரதோஷ மாமாவுக்கும் சரி, சமையலறை நிர்வாகிக்கும் சரி ரொம்ப சந்தோஷம். எப்படிப்பட்ட நேரத்தில் இந்த செய்தி வருது, பால் பாயாசத்துக்கு வேண்டிய பால் கிடச்சிருச்சு. பிரதோஷ மாமாவுக்கும் சரி, அந்த நிர்வாகிக்கும் சரி, எப்படிப்பட்ட கருணை பெரியவாட்ட. அவர் ஒரு வினாடி தான் நினைக்கிறார், பெரியவா இப்போ நான் என்ன சொல்கிறது, இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கேனே, 100 லிட்டர் பால் மறுநாள் காலையில் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும்னு தான் அவர் நினச்சார். ஒரு நொடியில் 100 லிட்டர் பாலை ஏற்பாடு பண்ண பெரியவாவுக்கு நீங்கள் மனமுருகி மேலே அந்த பெண்மணி சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் ஒரு மாயை, இதெல்லாம் ஒரு வெற்று காகிதம் அப்படிங்கிற மாதிரி இந்த கவலை கஷ்டமெல்லாம் ஒரு மாயை. நம்ம மகான் முன்னாடி இந்த மாயையெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது ஒரு காகித பூக்கள் மாதிரி நினச்சிங்க அப்படின்னா அடுத்த நொடியே 100 லிட்டர் பால் எப்படி கிடச்சிதோ அந்த மாதிரி உங்கள் கஷ்டத்துக்கு பணமோ இல்லை உங்கள் கவலையை போக்கக்கூடிய ஒரு தீர்வோ யார் மூலியமாகவோ எப்படியோ வந்து சேரும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா இது ரெண்டுமே வந்து வேறு வேறு இடத்துலேருந்து நடந்த அனுபவமாக இருக்குது. நம்மளோட சொந்த அனுபவம் தேவைப்படும் இல்லையா? நம்மளோட அம்மா ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர், அவங்க வந்து திருநெல்வேலியில் இருக்கிறாங்க. மழை பெஞ்ச சமயம், கடுமையான மழை, எல்லா இடத்துலையும் வெள்ளம் வந்துருச்சு. இப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடியும் தண்ணி இருக்குது, மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுது அப்படின்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். வீட்டில் அவங்களோட வயசான அம்மா இருக்கிறாங்க, அவங்கள வந்து பராமரிச்சுக்கிட்டு இவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து பெரிய உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா தெரு முழுக்க தண்ணி நிற்கிது, ஊரே தண்ணி நிற்கிது. அப்படியே நிவாரணம்லாம் வந்தால் கூட இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். எப்படி அந்த ஒரு வாரம் அம்மா முடியாதவங்க ரொம்ப வச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுன்னு கஷ்டம். இப்போ ஒரு சின்ன பெரியவாவோட ஃபோட்டோ முன்னாடி நான் என்கிட்ட அவங்க பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் நீங்கள் என்ன செய்யணும், மனமுருகி பெரியவாட்ட பெரியவா சரணம்னு சொல்லி நீங்கள் தான் உங்களை நான் சரணடைஞ்சிட்டேன் காப்பாற்றணும்னு சொல்லுங்கள், பெரியவா சரணம்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை சொல்லி உங்களோட கோரிக்கை என்னவோ பெரியவா தீர்த்துருவாங்கன்னு முழு மனசோட நம்புங்கன்னு சொன்னேன். இவங்க இதையே தான் பண்ணியிருக்கிறாங்க. பெரியவாவோட அந்த சின்ன படத்திட்ட சொல்லி அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து நிலவாசலில் ரோட்டை பார்த்தாப்புல எந்த இடத்துலேருந்து தண்ணி வீட்டுக்குள்ளே வருமோ அங்கே வச்சுட்டாங்க. ஆனால் மழை விடவே இல்லை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நடந்தது தான் பெரிய ஆச்சரியம். இவங்களை விட இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுலாம் கொஞ்சம் உயரமான வீடு தான். ஆனால் அவங்களுக்கே கேட்டை தாண்டி தண்ணி உள்ளே வந்து வாசலை தொட்டு உள்ளே நுழையிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்கள விட பள்ளமான வீடு இது இவங்களுது. இவங்களுக்கு அப்புறம் இருக்கிற வீடு கூட மேடான வீடு தான். ஆனால் இந்த ரெண்டு வீட்லேயுமே தண்ணி உள்ளே நுழைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இவங்க ஃபோட்டோ வைக்கிறப்ப தண்ணி எங்கே இருந்ததோ அங்கேயே தான் தண்ணி இருக்குது. மழை விடாமல் பேஞ்சும் கூட தண்ணி ஒரு பொட்டு கூட ஏறி உள்ளேயே வரல. இதுதான் ஆழமான நம்பிக்கை. அந்த ஆழமான நம்பிக்கையை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த ரணம் வேதனைக்கு மாமருந்து மகா பெரியவாங்கிற அந்த மகான். அதுக்கப்புறம் மழை விட்டு பொதுவாக அவங்க சொன்னாங்க 2லேருந்து 4 நாள் ஆகும் தண்ணி வடிகிறதுக்கு. ஆனால் ஒரு அரை நாள்லேயே எங்கள் வீட்டை சுற்றி இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு கருணை மழையை பொழியக்கூடியவங்க நம்ம மகா பெரியவா. கஷ்டம் எதுவாக இருக்கட்டும் பெரியவா சரணம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு முறை சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை மனமுருகி படிங்க போதும். அதுக்கு மேலே பெரிய மந்திரம்லாம் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, பெரிய வழிபாடு தெரியணும்னு இல்லை, எனக்கு முறையாக வழிபட தெரியாது, தேவையே இல்லை. முறையான வழிபாடெல்லாம் கடவுள் கேட்கவே இல்லை. மனமுருகி மேலே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு மாயை, பெரியவா நினச்சா அதை ஒரு நொடியில் தீர்த்துற முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அவருக்கு 100 லிட்டர் பால் கிடைச்ச மாதிரி ஒரு நொடியில் உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். இவங்களுக்கு மழை வெள்ளம் வராத மாதிரி உங்களை வந்து எந்த பிரச்சனையும் சூழாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.